ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் பதினொன்றுங்கிறது வந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்ப ராசியில் மூன்று கிரக நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பதினொன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மாசி பதினேழு, அதாவது மாசி பதினேழு மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார், தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி முப்பது, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலு மாசி முப்பது அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இது இந்த மூணு கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் சாரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி மூணாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. மாசி பதினேழு பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி பதின பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி, மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. நான் வருஷத்தில் ஆறு நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மா மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு. அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து ப பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள். உங்கள் ராசியிலேயே செவ்வாய் உச்சமாக இருக்கார். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்குது. தாயாரின் பேச்சுக்கு அடிபணிஞ்சு போவீங்க. அவங்க கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துவாங்க. மூத்த சகோதரர்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். நிலத்தில் முதலீடு பண்ணால் தன லாபம் ஏற்படும். ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய தசமஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கிறதுக்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். வேலை இல்லை சார், கண்டிப்பாக கிடைக்குங்க இந்த மாதம். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்காக எடுக்கும் முயற்சிகள் வெளியூர் பிரயாணத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஃபாரினுக்கு போகணும், இல்லை வெளியூருக்கு போகணும், பாம்பேக்கு போகணும், பூனேக்கு போகணும், ஹைதராபாத்துக்கு போகணும், நாக்பூருக்கு போகணும், தாராளமாக போங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊரில் கொடி கட்டி பறக்க முடியாது. வெளியூருக்கு போனீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலத்தில் இருக்கீங்க. அதனால் தைரியமாக எடுத்த முய முடிவில் பின்வாங்காமல் செயல்படுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பின்வாங்காமல் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு நினைக்காதீங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். சார் வேலை சம்பந்தம் வேலைக்காக முயற்சிட்டு செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வேலையே இல்லை சார். வேலைக்கெல்லாம் நீங்கள் கவலையே பட வேணாங்க. உங்களுக்கு நீ இந்த மகர ராசியில் பிறந்தவங்க எனக்கு வேலையே இல்லைன்னு உட்கார முடியாது. எப்படியா இருந்தாலும் வேலை கிடைச்சிரும். ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கார். ஸோ எனி பாசிபிலிட்டி வேலை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதுவும் என்னென்னா உங்கள் ஊரை விட்டு வெளியில் போகணும். நீங்கள் தாராளமாக போகலாம். நீங்கள் போனீங்கன்னா ஊரை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வருமானம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் சென்னையில் இருக்கேன், நான் மகர ராசின்னு வச்சுப்போம். நான் சென்னையில் இருக்கேன், மடிப்பாக்கத்தில் இருக்கேன் அப்படின்னா இந்த மடிப்பாக்கத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி சென்னை இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை தாண்டிட்டேன்னா எனக்கு வேலை நிச்சயம். அது மாதிரி தான் இப்போ மகர ராசிக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சிட்டியை விட்டு நீங்கள் இருக்கக்கூடிய பிறந்த ஊர், உங்கள் பெற்றோர் இருக்கக்கூடிய ஊர், இல்லது நீங்கள் ரொம்ப வருஷமாக ஒரு இடத்துல செட்டில் ஆகிருப்பீங்கன்னா அந்த ஊருடைய அவுட்டர் தாண்டிட்டீங்கன்னா, அந்த ஊருடைய புறநகர் அதை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சார் நான் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன், வீட்டில் தான் உட்காந்துருப்பேன், ஹவுஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்காது. இதுதான் உங்கள் ஜாதகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. இது மகர ராசியில் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே அது பொருந்தும்.
அதே சமயம் குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகளுடைய பிடிவாத குணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் விஷயத்துல சில தேவையில்லாத விஷயத்துல உடன்பிறப்புகள் பிடிவாதம் பிடிக்காங்கன்னா அந்த இடத்துல நீங்க தம்பி தங்கைகளுக்காக விட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சில தவறான விஷயங்களுக்கு நீங்க துணை போகக்கூடிய நேரமும் இது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்புல வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலை சம்பந்தமாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல இந்த மகர ராசிக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதம். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் நிலத்துல முதலீடு செஞ்சிருந்தா அதுலேருந்து அறுவடை செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. இந்த மாதத்திற்கான பரிகாரம், மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்யணும். கூடவே பெருமாளோட தாயார் வழிபாடு சேர்த்து செய்யணும். இப்போ நீங்கள் திருப்பதிக்கு போனீங்கன்னா திருச்சானூரை பார்க்காம திருப்பதிக்கு போகக்கூடாது. ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஸ்ரீரங்கம் இவர் அவர் பேர் என்ன, ரங்கநாதனை போய் தரிசனம் பண்ணுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க நேராக பின்னாடி தாயார் சன்னதிக்கு போகணும். தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறமா பெருமாள்கிட்ட வரணும். ஆக்சுவலாக ஸ்ரீரங்கத்தில் முதல் த பெருமாள் தான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு மட்டும் நீங்கள் பின்னாடி ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர வெற்றி தலைவிரித்தாடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லா வழக்குகளிலும் ஆதாயம் ஏற்படும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.